Hi friends, welcome back to AL lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரு ரெசிபி வந்து வெஜ் பிரியர்கள், நான்வெஜ் பிரியர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான பன்னீர் பட்டர் மசாலா அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து 4 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு பட்டை சேர்த்துருக்கேன். 8 பல்ல அளவுக்கு மலைப்பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சியை பொடுசாக கட் பண்ணி அதையும் இது கூடயே நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து 1/4 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, அந்த இலை பாட்டை விட்டுட்டு தண்டு பாட்டை மட்டும் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அதையும் சேர்த்துட்டு 10லேருந்து 15 அளவுக்கு முந்திரி பருப்பு ஒரு 1/4 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூடயே வந்து 2 ஏலக்காய் இதையும் சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது எதையுமே நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே பச்சையாகவே அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு பன்னீரை வந்து நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த பட்டர், மிளகாத்தூள், உப்பு இது கூட சேர்ந்துட்டு நல்லா கலந்து டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, நல்லா இது கூட கோட்டானா போதும். இந்த அளவுக்கு நீங்கள் டாஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ பன்னீர் பட்டர் மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம் நம்ம. அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த ஆயிலும் பட்டரும் நல்லா மெல்ட் ஆகி நல்லா இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பிரியாணி இலை சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டை சின்னதாக கட் பண்ணி பொடுசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவும் பொடுசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பெரிய வெங்காயம் வந்து 2 வெங்காயம் வந்து பொடுசாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூளும் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயத்து கூடயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த பேஸ்ட் வந்து நம்ம வதக்கவே இல்லை, அப்படியே பச்சையாக அரைச்சோம் இல்லையா, அதனால் இதை கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு இந்த பேஸ்ட் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வதக்கியிருக்கேன்னு தெரியுதா? ஃபுல்லாகவே நல்லா ட்ரையாக இருக்கும். நம்ம தண்ணி சேர்த்தது எதுவுமே இருக்காது. நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ஆகி வர வரைக்கும் வதக்கி எடுத்துட்டீங்க அப்படின்னா பச்சை வாசம் எதுவுமே இருக்காது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 400 மில்லி அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி ஆட் பண்ணிட்டு லைட்டாக கலந்து விடுங்க. இது கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஒரு 10 நிமிஷம் ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கிரேவி இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஏற்கனவே டாஸ் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா பன்னீர், அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. லைட்டாக கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிங்க அப்படின்னா நல்லா சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா. இந்த ஸ்டேஜில் நான் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த ஃப்ரெஷ் க்ரீம் ஸ்டெப்பை கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க, இது எல்லாருக்கும் அவசியம் இல்லை. நான் வீட்டில் இருந்ததுனால ஆட் பண்ணேன். இது வந்து டேஸ்ட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் ரிச்னஸ் தரும். இது மேலேயே இப்போது கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். உங்களுக்கு தெரியும் பன்னீர் பட்டர் மசாலா என்ன இதுக்கு சைட் டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் சப்பாத்தி, ரொட்டி, நான் எல்லாத்துக்குமே வந்து இந்த பன்னீர் பட்டர் மசாலா சைட் டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். என்னோடய மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy eating, healthy eating.